எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
நல்லா ஹார்ட் டச்சிங்கா இருந்துச்சு.
அவர் ramarajan ramarajan தான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் இதுவாக இருந்தது, செகண்ட் ஹாஃப் செம்மையாக இருந்தது.
கிளைமேக்ஸ் வேற லெவலில் எடுத்திருக்காங்க படம்.
கொஞ்சம் அந்த மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி காட்டும்போது அது கொஞ்சம் நம்ப முடியாத மாதிரி இருந்துச்சு.
பொண்ணுங்க எல்லாருக்குமே பிடிக்கும்.
நல்லா இருக்கு, எல்லாரும் வந்து பார்க்கலாம், எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணலாம்.
பயங்கரமான கம்பேக்குங்க. இந்த மாதிரி ஒரு படம் இதுவரையும் அவர் நடிச்சதே இல்லை.
இது நல்ல வெற்றி படமாவே வரும்.
மெசேஜ் சூப்பரா இருந்தது, இன்ட்ரோ நல்லா இருந்துச்சு.
சாமானிய மக்கள் பார்க்க வேண்டிய படம். சாமானியனா நல்லா நடிச்சிருக்காரு.
saamaniyan படம் எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
10க்கு நான் கன்ஃபார்ம் 8.5 தருவேன்.
9.8 கொடுப்பேன். 9 கொடுக்கலாம் சார்.
7 கொடுக்கலாம்.
8.5.
9.9.
9 மார்க்ஸ் கொடுக்கலாம். 8.
7 to 8.
10க்கு 8.
நல்லா இருந்துச்சு மூவி. கண்டிப்பா யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் மூவி பார்க்கறதோட இதுவும் பார்த்தா நல்லா இருக்கும், லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்டிங்கும் செம்மையா இருந்துச்சு. நல்ல எமோஷனலான மூவி, நல்லா ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு. ரெண்டு பாட்டுமே சூப்பராக இருந்துச்சு.
சூப்பரோ சூப்பர், ரொம்ப நல்லா நடிச்சிருக்கார் ராம்ராஜ். நல்ல இது நல்ல வெற்றி படமாவே வரும். ரொம்ப பிடிச்சிருக்கு படம்.
முன்னாடி எப்படி இருந்தது அதே ஹிட் மூவியாக தான் இதுவும் இருக்குது. நல்லா இருக்கு, எல்லாரும் வந்து பார்க்கலாம், எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணலாம். அவரோட அந்த பழைய மூவியோட காமெடிஸ் அந்த மாதிரி வருது. நல்லா இருக்கு.
நல்லா இருந்ததுங்க. சாமானிய மக்களுக்கு எப்படி அவங்களோட லைஃப் ஸ்டைல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. எப்படி அவங்களோட வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கணும், ரொம்ப அதிகமாக ஆசைப்படக்கூடாது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு அப்பா பொண்ணோட ஃபீலிங்ஸ் வந்து ரொம்பவே எமோஷ்னலாக இருந்தது. அது பொண்ணுங்க எல்லாருக்குமே பிடிக்கும். அது சான்ஸே இல்லைங்க. ரெண்டு பாட்டுமே ரொம்ப நல்லா இருக்கு. மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ரொம்பவே கனெக்ட் ஆகும். கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க.
First class Ramarajan acting super, very educational. எல்லாருக்கும் ஞாபகமாக இருக்கும். கடன் வாங்குறது அதெல்லாம் பார்த்து வாங்கணும்.
ரியலி சூப்பர், நல்லா இருக்கு படம். saamaniyan படம் எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். மியூசிக், ராமராஜனோட ஆக்டிங், இந்த படத்தினோட கருத்து எல்லாமே எல்லாருமே தேவையான ஒரு கருத்து தான்.
நல்லா இருக்கு, நல்லா நடிச்சிருக்கு. எக்ஸலண்ட். ரொம்ப நல்ல கருத்து.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப நல்ல அழகான கம்பேக் கொடுத்துருக்காங்க. Ilaiyaraaja sir music, background score and songs ரெண்டும் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. கரெக்டாக அந்த சென்டிமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. சொல்லவே வேண்டாம். கதை செகண்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பராக இருக்குது. சென்டிமெண்டலாக வந்து முக்கியமான கான்செப்ட் எடுத்து பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் தேவையான கருத்து. சென்டிமெண்ட் ரொம்ப ஒர்க் அவுட்டாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக சென்டிமெண்டல் தான், விறுவிறுப்பாக இருக்கும் செகண்ட் ஹாஃப். கொஞ்சம் அந்த மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி காட்டும்போது அது கொஞ்சம் நம்ப முடியாத மாதிரி இருந்துச்சு. மற்றபடி வேற எதுவும் எனக்கு பெருசாக தெரியல.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. ஒரு மாதிரி போல்டாக இருந்தது அவர் இருந்தது. படத்தில் வந்து மெசேஜ் சூப்பராக இருந்தது, இன்ட்ரோ நல்லா இருந்துச்சு. 3 பேர் அந்த ஃப்ரெண்ட்ஸ் அந்த கேங் நல்லா இருந்தது. அப்புறம் டைலாக்ஸ் இதெல்லாம் சூப்பராக இருந்தது. காமெடி அங்கங்கே இருக்குது, ஆனால் வந்து கொஞ்சம் ஹார்ட் டச்சிங்காக சென்டிமெண்ட்டாக அந்த மாதிரி இருக்குது. ஃபைனல் டச் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. அந்த நடுவில் ஒரு சாங், அந்த வாழ்வின் வைபவம் சொல்லி ஒரு பாட்டு இருக்கு, அது சூப்பரா இருக்கு. அந்த பாட்டு நல்லா இருக்கு.
படம் ரொம்ப நல்லா இருக்கு சார். இந்த காலத்துல மக்கள் லோன் வாங்கிட்டு கஷ்டப்படுறது, அதை கட்ட முடியாம எவ்வளவு திணறாங்க, அதுக்கான ஒரு கருத்துள்ள படமா இதுல இருக்கு. நல்ல கதையை சூஸ் பண்ணியிருக்காரு சார். இப்ப இந்த காலத்து மக்களுக்கு சாமானியனுக்கு சாமானிய மக்கள் பார்க்க வேண்டிய படம். சாமானியனா நல்லா நடிச்சிருக்காரு. அவரோட ரோல் நல்ல நல்ல ரோல், நல்லா மக்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கருத்து சொல்றதுக்கான நல்ல ரோலா அமைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா காமெடியா போச்சு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ரொம்ப டச்சிங்கா சென்டிமெண்டா இருந்துச்சு கொஞ்சம். கடைசி இளையராஜா மியூசிக் நல்லா இருக்கு சார், கேட்க வேண்டிய பாடல்கள் தான்.
படம் சூப்பராக இருக்கும் சார், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார், நல்லா
தகுதிக்கு மீறி கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க படத்தை. மியூசிக் நல்லா தான் இருக்குது. பட் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் இதுவாக இருந்தது, செகண்ட் ஹாஃப் செம்மையாக இருந்தது மியூசிக். ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் தான் வந்து ரொம்ப எமோஷ்னல் டச். நல்லா நடிச்சிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு. நல்ல கண்டென்ட்டு, நல்ல படத்தை சூஸ் பண்ணியிருக்காரு, நல்ல கதையை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஓரளவு நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃப் ஒரு 5-6 சீன்லாம் ரொம்ப டச்சிங் ஆயிடுச்சு, ரொம்ப எமோஷ்னல் சென்டிமெண்ட். செகண்ட் ஹாஃபில் நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃபில் அவரோட மியூசிக் வந்து படத்தை வந்து தூக்கி நிறுத்துச்சு. தகுதிக்கு மீறி கடன் வாங்கக்கூடாது தான் அவங்க சொல்கிற கருத்து. பட் அந்த கருத்து வந்து கண்டென்ட் வந்து கரெக்டாக எடுத்திருக்காங்க. பயங்கரமான கம்பேக்குங்க. இந்த மாதிரி ஒரு படம் இதுவரையும் அவர் நடிச்சதே இல்லை.
ரொம்ப ரொம்ப பிடிச்சி சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம். நல்லா இருக்கு, நல்லா saamaniyan சூப்பராக இருக்கு. அது நல்லா இருக்கு. பழைய பாடல்கள்லாம் கூட சொல்லி நல்லா
சூப்பரா இருந்தது படம். ஃபேமிலி ஃபுல்லா எல்லாருமே வந்து பார்க்கலாம். லோன் வாங்கக்கூடாது.
நல்லா இருக்கு bro படம், செம்மையா இருக்கு. கிளைமேக்ஸ் வேற லெவலில் எடுத்திருக்காங்க படம். உண்மையா என்ன கேட்டா இந்த வந்து இந்த Facebook Instagramல அவன் ரிவ்யூ தராங்க, அதெல்லாம் பார்க்காம நேர்ல வந்து படத்தை பார்க்கணும். ஏன்னா நேர்ல அவங்க வந்து அவங்க சொல்லுவாங்க அது நல்லா இல்லை நல்லா இல்லை. நேர்ல உண்மையாவே சில பேருக்கு பிடிச்சிருக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் நேர்ல படம் சூப்பரா இருக்கு. அதனால கிளைமேக்ஸ் வேற லெவல். உண்மையாவே 40 ரொம்ப நாள் கழிச்சு கம்பேக் மாதிரி தெரியல, அவர் ஏதோ ஒரு அதே நடிச்சுட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு பார்க்க. செம்மையா நடிச்சிருக்காரு கிளைமேக்ஸ்ல, செம்மையா இருக்க படம். படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து, நல்ல கருத்து இருக்கு. மக்கள் வந்து பேங்க்ல லோன் வாங்கி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்றத வந்து படத்துல பக்காவா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாரோட நடிப்பு மாறல, அப்படியே தான் இருக்கு நடிப்பு அவருக்கு, வேற லெவலில் இருக்கு. ஆக்ஷன்ஸ் உண்மையிலே ராமராஜ சாரான்றது மாதிரியே இருக்கு. இப்ப இருக்க ஒரு நடிகர் நடிக்கிற மாதிரி செம்மையா நடிச்சிருக்காரு. ஆக்ஷன் ஃபைட் சீன்லாம் வேற லெவலில், ஃபைட் சீக்வன்ஸ்லாம்.
படம் அருமையாக இருக்குது சார். மக்கள் நாயகன் படித்த 145 படம், 45 படம் நான் பார்த்துருக்கேன். 45 படமும் எல்லாமே சூப்பர் ஹிட்டு தான். இது 12 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு படம் பண்ணிக்கிறாரு அவர். ராமராஜனா ராமராஜன் தான், அதில் எந்த விதத்தில் இல்லை. பாட்டெலாம் வந்து இளையராஜா, இளையராஜா, இளையராஜானா ராமராஜன், ராமராஜனா இளையராஜா.